வணக்கம். பாரிஸில் மீண்டும் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். இது எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால் மொம்பான ஸ்டேஷனில் தான் நடைபெற்றிருக்கின்றது. ரயில்வே ஸ்டேஷனில் ஹால் நாலில் இடம்பெற்றிருக்கின்றது. இது ஒரு பெண் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது பாதிக்கப்பட்டவர் ஒரு பெண் அப்படின்னு சொல்லியும் இரு ஆண்களோடு ஏற்பட்ட வாக்குவாதத்தின் நடுவில் தான் இந்த அதில் அந்த ஆண்கள் இருக்கின்ற ஒருவர் வந்து அந்த பெண்ணை கத்தியால் தாக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது நேற்று சனிக்கிழமை இரவு பத்து முப்பது மணி அளவில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த பெண் வந்து உடனடியாக மீட்கப்பட்டு, அதாவது உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு அருகில் இருக்கிற பாரிஸ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அவருக்குரிய அந்த உயிர் காப்பாற்றுறதுக்குரிய மருத்துவ வசதிகள் வந்து போய்கொண்டிருப்பதாக, அதாவது மருத்துவ சிகிச்சைகள் போய்கொண்டிருப்பதாக போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையாக உடனடியாகவே போலீசார் களத்தில் இறங்கி சிசிடிவி கேமராக்கள் மற்றும் சுற்றியிருந்த சாட்சிகளின் அடிப்படையில் சொன்ன தகவல்களின் அடிப்படையில் ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து அந்த குத்தின ஆயுதத்தையும் வந்து கையில் வைத்திருந்திருப்பதாக, அதாவது தன்னுடைய தன்னுடைய உடமையில வைத்திருந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. உடனடியாக வந்து விசாரணையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் போலீசார் வந்து சில விடயங்களை பாரிஸ் மக்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து அதிகமாகி கொண்டு திருப்ப அதிகமாகி கொண்டிருக்கிற நிலையில் மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை வேறு சிக்கல்கள் இதெல்லாம் சொன்னால் உடனடியாக போலீஸ், அதாவது நீங்கள் நேரடியாக அவர்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடுறதோ அல்லது கதைக்க போகிறதோ தாண்டி நீங்கள் போலீஸார் போலீஸாருடைய பிரசன்னத்தை அந்த இடத்துல வச்சுக்கொண்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் போலீஸார்கிட்ட தெரியப்படுத்துங்க உங்களோட பிரச்சனையை. நீங்களா பிரச்சனையை தீர்க்க யாரோடும் போகாதீங்க. ஏண்டா நீங்கள் பிரச்சனை தீர்க்கலாம கதை வாயால் கதைக்கலாம்னா போவீங்க, ஆனால் அவங்க எதிர்வினை வந்து வேறு மாதிரி இருக்கீங்க. நீங்கள் போலீஸார்கிட்ட சொல்லிதான் நல்லம் அப்படின்ற மாதிரி அவ வந்து போலீஸார் வந்து மக்களுக்கு ஒரு இதை கொடுத்துருக்கிறார்கள். இது நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம். இது உண்மையில ஒரு சரியான நடவடிக்கை தான். அதை சொல்கிறதுல இருக்குது. சொன்னால் அவை தான் அவை அவை அதுதான் அவைய தொழில். அப்போ அதை பார்க்கணும். மக்களும் வந்து மிக கவனமாக இதில் இருந்து கொள்ளுங்கள். இது இந்த மாதிரியான விடயங்கள் வந்து பாரிஸ் தமிழர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறது இல்லை. காரணம் அவங்க வாரது போகிறது எல்லாமே வேலைக்கும் இதுக்கும் தான், தேவையில்லா பிரச்சனை போகிற. அப்படி பாரிஸ் தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னால் அது இன்னொரு பாரிஸ் தமிழரால் இன்னொரு தமிழரால் தான் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அப்படின்னால நாங்கள் அதுக்குள்ள நிறைய போக தேவையில்லை. இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்களை வந்து, அதாவது பிரான்ஸில் பாரிஸில் திருப்பவும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருது அப்படின்னு சொல்கிற சம்பந்தமாக உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.